நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சுற்றங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. செம்பாம்பு நாளில் நின்றால் ஜெயத்தை தருமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பாம்பு என்றாலே ராகு கேது என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். சாயாக்கரங்கள் என்பதும் நிழற்கரங்கள் என்பதும் ராகுவை குறிக்கும் என்பது உலகறிந்த விஷயம். செம்பாம்பு என்றால் கேது பகவானும், கரும்பாம்பு என்றால் ராகு பகவானும் பெயர் உண்டு, அவர்களுக்கு பெயர் உண்டு. நான்காம் இடத்தில் ஒருவருக்கு கேது நின்றுவிட்டால் அவர் என்ன பலனை அணிவிப்பார்? ஜெயத்தை தருமா, வெற்றியை தருமா, மகிழ்ச்சியை தருமா என்பதை தெரிந்து கொள்வோம். பொதுவாக பலன் சொன்னால் அதுக்குரிய தனிய ஒரு பலனும், பாடலை தொட்டு சொன்னால் அதுக்குரிய பலனும் உண்டு. ஒரு குழந்தை ஜாதகம் ஸ்கிரீனில் பாருங்கள், விளக்கம் சொல்கிறேன். 20/9/2018 AM 10:04. பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம், 4ஆம் பாதம், மகர ராசி, லக்கணம் துலா லக்கணம்.
லக்கணத்தில் குரு பகவானும் சுக்கிரனும், லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான், லக்கணத்துக்கு நான்கில் சந்திரன், செவ்வாய், கேது, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் ராகு பகவான், லக்கணத்துக்கு 12இல் சூரியன், புதன். இந்த குழந்தை பிறக்கும்போது சூரிய திசை வந்து 9 மாதம் 24 நாள். அதுக்கப்புறம் சந்திரச ஆரம்பம். இப்போ தற்போது சனி புத்தி நடந்துகிட்ருக்கு. இந்த குழந்தை அதை பார்த்தோன்னே சந்திரசை நடக்குது, இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், போர் போடலாம் என்று நான்காம் இடத்தை வைத்து சந்தனை வைத்து பலன்கள் சொல்லப்பட்டது. ஆனால் நடந்ததோ வேறு. அடியேன் அடிக்கடி சொல்ல ஒரு வாசகம், பாரம்பரிய ஜோதிடம் என்றும் ஜெயிக்கும், பாடல்கள் எப்பவும் ஜொலிக்கும் என்று அடிக்கடி சொல்வேன். அடியேன் என்னிடம் வந்தபோது இந்த ஜாதகத்துக்கு ஒரே ஒரு பாடல் பாடி ஒரு கருத்தை சொன்னோம். அந்த பாடல் படி சம்பவம் நடந்து முடிந்துவிட்டது. எந்த ஒரு ஜாதகத்திலுமே நான்காம் இடத்தில் கேது இருந்தால் மிக கவனமாக பலன் சொல்ல வேண்டும். நான்காம் இடத்தில் கேது இருந்து அவருடைய சம்பந்தப்பட்ட திசை கேது மகா திசையோ அல்லது அவருடைய கூடிய நடைமுறைக்கு வந்துவிட்டால் பலன்கள் மிக தெளிவாக சொல்ல வேண்டும். இந்த ஜாதகருக்கு, இந்த ஆண் குழந்தைக்கு சந்திரசில சனி புத்தியில் தாயாருக்கு குற்றத்தை தந்தது. ஒரு பாடல், புலிப்பாணி முனிவர் சொல்கிற பாடல், அற்புதமான பாடல். கேளப்பா இன்னும் ஒரு புதுமைகேளு, கெடி செய்யும் கரும்பாம்பு நாளில் தோன்ற, சீரப்பா ஜனித்தமை சுத்த பாலாம், ஜென்மனுக்கு கிரகம் உண்டு விதியும் கூறு, கூலப்பா குளிகனும் சேர்ந்து நிற்க, குடியிருக்க குச்சையில்லை கரவி இல்லை, ஆளப்பா அன்னைக்கு தோஷம் தோஷம், அத்திரில் அளவுக்கு சாந்தி செய்ய என்று பாடல். அற்புதமான பாடல். நான்காம் இடத்துல கேது பகவான் இருந்து விட்டால், அவரோடு பாவர் சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த ஜாதனுக்கு கறவை இல்லை, அதாவது கால்நடை சிறப்பு தராது.
குடியிருப்பு நாகரிகமாகவும் ஆடம்பரமாகவும் இருக்காது. கூட பாவர் சந்தப்பட்டால் அன்னைக்கு தோஷம் வந்துவிடும் என்பது பாடல். இந்த பாடல்படி அன்னைக்கு தோஷம் தந்துவிட்டது. கேது மகா திசை நடந்தாலும் சரி, கேதுவோடு கூடிய திசை நடந்தாலும் சரி, தாய்க்கு குற்றம் வரும். குடும்பங்கிறது ஒரு அழகான கட்டடம். அந்த கட்டடத்துக்கு உறவு தூண்கள் அவசியம் தேவை. உறவு தூண்கள் பலமாக இருந்தால் மட்டுமே குடும்பம் என்ற கட்டடம் செழிப்பாக இருக்கும், உறுதியாக இருக்கும். உறவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமான 3, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சுபர்கள் இருந்து அந்த வீட்டதிபதி பலமாக இருந்து சுபர்களும் பார்க்கப்பட்டு விட்டால் அந்த உறவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் மிகவும் செழிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருப்பார்கள். அதே நேரத்தில் நான் உறவுகளை குறிக்கும் இடமான 3, 5, 4, 3, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் பாவர்கள் அமர்ந்து அந்த வீட்டதிபதி மறைந்து சுபர்கள் பாராமல் பாவர்கள் பார்த்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் உறவுகளை இழக்கும் துர்பாக்கியம் ஏற்பட்டுவிடும். இந்த ஜாதகத்தில் சந்திரமகா சனி புத்தியில் தாய்க்கு மாரகம் ஏற்பட்டது. மனநிலை பாதிக்கப்பட்டு தன் உயிரை தானே மாய்த்து கொண்டார். தன்னை மற்றொரு குறை சொல்வார் என்று கருதி கொண்டு தன்னைத்தானே உயிரை மாய்த்து கொண்டார். காரணம் கிரக அமைப்பே காரணம். குறிப்பாக நாளில் சந்திரபகவான் இருந்து நான்காம் அதிபதி 6, 8 பண்ணி மறந்துவிட்டால் காரகோ பாவ நாஸ்தி என்ற ஒரு கோட்பாட்டுக்கு சம்பந்தப்பட்டுவிடும். எந்த ஒரு ஸ்தானத்திலும் அந்த ஸ்தானத்துக்குரிய காரகரும் அமர்ந்து அந்த வீட்டை மறைந்துவிட்டால் அந்த காலகட்டத்தில் அந்த காரகம், அந்த காரக உறவு பாதிக்கப்படும். இது ஆணித்தரமான உண்மை. அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த குழந்தைக்கு நான்காம் இடத்தில் சந்திரன், நான்காம் அதிபதி தன் வீட்டுக்கு 12இல். சந்திரன் தனியாக இல்லை, செவ்வாயை கூடி கேதுவையும் கூடியிருக்கார். அது மட்டுமல்ல, இதைவிட சிறப்பான ஒரு பாடல், அற்புதமான பாடல், ஜாதக பாரிஜாதம் என்ற நூலில் அற்புதமாக இருக்கிறது. அந்த பாடலை பார்த்தால் மிக அற்புதமான பாடல். என்ன கேட்டீங்களா, சந்திரன் நாளின் நாதன் திசை அபகாரத்தில் விந்தையாம் நாளில் அமர்ந்தோன் மிகுந்து பார்த்தோன் தன் திசை அபகாரத்தில் தாயாருக்கு மரணம் என்று வந்திடும் என்று வகையறிந்து சொல்வாயின் பாட்டு. அற்புதமான பாடல். சந்திரன் நாளின் நாதன் திசை அபகாரத்தில், சந்திரன் நாளின் திசை அபகாரத்தில் விந்தையாம் நாளில் வந்தோன் மிகுந்திடும் பார்த்தோன் தன் திசை அபகாரத்தில் தாயாருக்கு மரணமே வந்திடும் என்று சொன்னார். வரும் வகையறிந்து சொல்லுன்னு பாட்டு. வரும் வகையறிந்து சொல்வாயே, எந்த வழியில் வரும் அப்படின்னு சொல்லி பாடல். சாதக பாரிஷாத்தில் 161 பாடலாக வருகிறது. அற்புதமான பாடல். இந்த பாட்டு என்ன சொல்லி கேட்டிங்களா, சந்திரசை நடக்கும் போதும் நாலோம் திசை நடக்கும் போதும் கவனித்து பலன் சொல்ல. நாலாம் இடத்துல பாவர் இருந்து நாலாம் இடத்தை பாவர் பார்த்துட்டா அந்த நாலோம் திசையில் அல்லது நாளில் உள்ள திசையில் சம்மந்தப்பட்ட புத்தியில் நாலோன் புத்தியில் அந்த தாய்க்கு குற்றம் வரும் என்பது பாடலின் சாராம்சம். இதில் பாருங்கள், அற்புதமாக முதல்ல ஒரு பாடலை சொன்னோம். நான்காம் இடத்தில் கேது இருந்தால், நான்காமதி பலவீனமடைந்தால், நான்காம் இடத்தில் சுவர் பாராமல் இருந்தால் தாயாருக்கு குற்றம் என்று ஒரு பாடல் சொன்னோம். அற்புதமான பாடல், புலிப்பாணி பாடல். அந்த பாடலை, அந்த கருத்தை வலியுறுத்தும் இன்னொரு பாடல் ஜாதக பாரிஜாதம் என்ற நூலில் இருக்கிறது. அந்த பாடல் என்ன சொன்னால், சந்திரசை நடக்கும் போதோ நாலாம் திசை நடக்கும் போதோ கவனிங்க. என்ன கவனிக்கணும்? நான்காம் இடத்தில் பாவர் இருந்தால், நான்காம் இடத்தில் உள்ளவர் திசையோ புத்தி வந்தாலும், நான்காம் இடத்தை பார்க்கிற புத்தி வந்தாலும், அது நாலோன் புத்தி வந்தாலும் தாயாருக்கு குற்றம் சொல்லு என்பது பாடல். இதில் பாருங்க, சந்திரசை நடந்துகிட்டு இருக்கு. சந்திரசை நடந்துகிட்டு இருக்கு. சந்திரன் யாரு? தாய்க்கு காரகன், அம்மாவுக்கு காரகன் சந்திரன். எங்கே இருக்காரு? நாலில் அமர்ந்திருக்கார். அப்போ சந்திரசை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன சொல்ல பாருங்க, சந்திரசை நடக்கும்போது நாலோன் புத்தி அது நாளில் ஒரு புத்தி நடந்தால் பாவர் சம்பந்தப்பட்டால் தாய்க்கு குற்றம் சொல்லு. இதில் பாருங்க, சந்திரசை நாலு இருக்காரு, சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. சனி புத்தி லக்கணத்துக்கு நாலாவது புத்தி. அவர் எப்படி இருக்கார்? நாலாம் இடத்துக்கு 12ல் இருக்கார். நான்காம் இடத்துல சந்திரன் செவ்வாய் கேதிருந்து நான்காவது தன் வீட்டுக்கு 12ல் இருந்து நான்காம் எட்டு அதிபதி சனி பகவானை குரு பகவான் பார்க்கல, லக்கணத்துக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கல. அது மட்டுமா, லக்கணத்துக்கு 4 பாவர், ராசிக்கு 4 பாருங்க, ராசிக்கு நாலாம் இடத்தை யாரு? செவ்வாய். அவரையும் கேது கூடிட்டார். சந்திரனை கேது கூடி சந்திரனுக்கு நாலாம் அதிபதி கேது கூடி, லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சனி பகவான் கேதுவின் சாரம் பெற்று பாருங்க, கேது பகவான் வந்து எந்த விதத்தில் பாருங்க, செம்பாம்பு நாளில் தோன்ற தாயாருக்கு தீமை ஆகும் என்ற பாடலைப்படி நான்காம் இடத்துல கேதிருந்து நான்காம் அதிபதி கேது தொடர்பிருந்து சந்திரனுக்கு கேது தொடர்பு இருந்தால் தாயின் மனம் எப்படி இருக்கும்? உடல் பாதிக்கும், மனம் பாதிக்கும், தன்னை அறியாமல் வாழ்க்கையில் விரக்தி தோன்றும், தன்னை மாய்த்து கொள்ள அடிக்கடி எண்ணம் தோன்றும். அப்படி தோன்றியதால் மருத்துவம் பார்த்தும் பாதுகாப்பு இருந்தும் தன்னை மீறி இந்த சம்பவம் நடத்தியது. அடியின் அடிக்கடி சொல்வது போல் சுருதிகள் எப்படி அமர்ந்திருக்கிறதோ, கிரகங்கள், அதாவது ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கிறதோ அதற்கேற்ப பாடல் அமைந்து திசாபத்தின் நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பலன்கள் மாறுதல் என்பதற்கு மீண்டும் ஒரு ஆதாரத்தை உதாரணத்தோடு ஒன்று சமர்ப்பிக்கிறேன். இரண்டு பாடல்கள் மிகச் சரியாக வருவதால் இந்த ஜாதகருக்கு சமீபத்தில் 30-40 நாள் தான் ஆகாது இறந்து சம்பவம் நடந்த சமாச்சாரம். ஆனால் பொதுவாக பார்க்கும்போது சந்திரன் நாள் பலமாக இருக்கிறார், செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். அந்த ஜாதகருக்கு வந்து இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், போர் போடலாம், கால்நடை வைத்துக்கொள்ளலாம் என்று பொதுவாக சொல்லப்படுது. ஏன்னா சந்திரசனக்குது வளர்பிறை சந்திரனாக இருக்கார், நாளில் பலமாக இருக்கார், கூட செவ்வாய் சேர்ந்திருக்காரு என்றெல்லாம் புகழ்ந்து பாராட்டி வலிமையாக சேர்த்து பேசப்பட்ட ஜாதகம் ஒரு முக்கியமான ஒரு பலவீனத்தை தந்துவிட்டது. அதை சொல்வதற்கு பாடல்தான் மிகச்சரியாக இருக்கிறது என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.